ஜிம்பாப்வே மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான இரண்டாவது ஓடிஐ போட்டி குயின் ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் நடந்தது. டாஸ் வின் பண்ண ஜிம்பாப்வே பேட்டிங்கை தேர்வு செஞ்சது. அதன்படி கம்பி மற்றும் மருமணி இருவரும் ஓப்பனர் இறங்கினார். மருமணி துரதிருஷ்டமாக ரன் அவுட் ஆகி வெளியேற, கம்பி ஐந்து ரன்கள் எடுத்து அவுட் ஆகி வெளியேற, ஜிம்பாப்வே இருபத்தி மூணு ரன்களுக்கு ரெண்டு விக்கெட் இழப்பு. தொடக்கமே ஒரு தடுமாற்றத்தில் தான் ஜிம்பாப்வே ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிச்சு. அடுத்த களமிறங்கிய மாயர்ஸ் முப்பது பந்தில் முப்பத்தி மூணு ரன் ஆறு ஃபோர், அவரும் விக்கெட்டை பறி கொடுத்தார். ஜிம்பாப்வே கேப்டன் எர்வின் பதினெட்டு ரன்களிலும், வில்லியம்ஸ் முப்பத்தொம்போது பந்தில் முப்பத்தொரு ரன். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சிக்கந்தர் ராசா பதினேழு பந்தில் பதினேழு ரன், ஒன்லி ரெண்டு சிக்ஸ் மட்டும் அடித்து அவரும் விக்கெட்டை பறி கொடுத்தார். இவர் பாகிஸ்தான் போன், பாகிஸ்தான் பிறந்தவர் தான். ஜிம்பாப்வேல செட்டில் ஆனதுனால ஜிம்பாப்வேக்கு ஆடுகிறார். அடுத்து வந்த பிளேயர்கள் யாருமே நிலைத்து நிற்காதனால் ஜிம்பாப்வே முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. பாகிஸ்தான் பவுலர் அகமது நாலு விக்கெட்டும் சல்மான் அலி மூணு விக்கெட்டும் எடுத்தனர். நூற்றி நாற்பத்தாறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிய இலக்குடன் களமிறங்கிய பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஓப்பனர்களான அய்யூப் மற்றும் சபீக் இருவரும் இணைந்து ஜிம்பாப்வே பவுலர்களின் பால்களை நாலாபுரமாக சிதறடித்து ஃபோரும் சிக்ஸுமாக தாங்க இருந்தது. அதில் அதிரடியாக ஆடிய அய்யூப் அறுபத்தி ரெண்டு பந்தில் நூற்றி பதிமூணு ரன், ஒரு அட்டகாசமான ஆட்டம் தான் சொல்லணும். ஒரு ஃபயரான விளையாட்டு தான் விளையாடினார். மூணு சிக்ஸு பதினேழு ஃபோர், எளிய இலக்கிலும் செஞ்சுரி அடித்தார் அய்யூப். சபீக் நாற்பத்தெட்டு பந்தில் முப்பத்தி ரெண்டு ரன். இருவரும் ஆட்டம் இழக்காமல் பாகிஸ்தான் பதினெட்டு புள்ளி ரெண்டு ஓவரில் நூற்றி நாற்பத்தெட்டு ரன்கள் எடுத்து அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் மூன்று ஓடியில் கொண்ட போட்டியில் ஒன்றுக்கு ஒன்று என்ற சமநிலையில் உள்ளது. முதல் ஓடியில் பாகிஸ்தான் அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சதுதான் சொல்லணும். ஜிம்பாப்வே வெறும் இரநூத்தி ஐந்து ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. பாகிஸ்தான் அறுபது ரன்னுக்கு ஆறு விக்கெட். இடையில் மழை குறுக்கிட்டதால் போட்டி தாமதமானது. போட்டி நடத்த முடியாத காரணத்தால் டக்வர்த் லூயிஸ் முறைப்படி ஜிம்பாப்வே எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தான் பத்து விக்கெட் வித்தியாசத்தில் இரண்டாவது ஓடியை வின் பண்ணி உள்ளது.